ஷாக்கிரீன்களின் பட்டியலில் துஆ கேட்பவர்களுக்கும் இடம் உண்டு. துஆக்களை வகைப்படுத்துங்கள். காலை நேர துஆக்கள் என்ன என்று நீங்கள் பாருங்கள். தேடுறீங்கல்ல, அந்த யூடியூப்ல சேலை தேடுறது, சட்டை தேடுறது, சுடிதார் தேடுறது, லேஹாங்கி செட் தேடுறது, அம்பர்லா தேடுறது, எல்லாம் தேடுறீங்க. உங்களை படைத்தவனை தேடினீங்களா? உங்களை படைத்தவனை தேடினீங்களா? துஆ, திக்ர், இந்த ரெண்டுமே இறைவனுக்கு செய்யக்கூடிய பெரும் நன்றி, பெரும் நன்றி சகோதரிகளே. காலையில் ஓதக்கூடிய துஆ, மாலையில் ஓதக்கூடிய துஆ, நடுப்பகலில் ஓதக்கூடிய துஆ, இரவில் ஓதக்கூடிய துஆ, எடுத்து பாருங்கள். மிகச்சிறந்த துஆ. அடுத்த கேட்டகரி துஆ, அதுக்கு அடுத்த அடுத்த கேட்டகரி துஆ. எத்தனை துஆக்கள் இருக்கின்றன தெரியுமா உங்களுக்கு? அருமையான துஆக்களில் ஒன்று ரப்பனா லலம்னா, தன்னையே சரணாகதி அடைய வைக்கக்கூடிய துஆ. தன் ஷைத்தான் தனத்தை, தன்னுடைய அநியாயத்தை அல்லாஹ்விடத்திலே கொட்டக்கூடிய துஆ. ரப்பனா ஸலம்னா, யா அல்லாஹ் நான் அநீதம் செய்து விட்டேன். அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா, எனக்கு நானே அநீதம் செய்து கொண்டேன், நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், வ தர்ஹம்னா, எங்களின் மீது நீ இரக்கப்படவில்லை என்றால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டமடைந்த கஷ்டமடைந்த கூட்டத்தாரில் ஒருவராக நாங்கள் ஆகிவிடுவோம். அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அதற்கு அடுத்த கேட்டகரி ரப்பனா, எங்கள் இறைவனே, ஆத்தினா எங்களுக்கு தருவாயாக, ஃபித் துன்யா உலகத்திலும், ஃபில் ஆখিரத்தி மறுமையிலும், ஹசனத்தன் நல்லதை தருவாயாக, வகினா அதாபன்னார் நரக விடுதலையை எங்களுக்கு தருவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. அடுத்த கேட்டகரி துஆ. நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிரார்த்தனைகளில் ரப்பனா ஆத்தினாவை ஒரு காலம் விட்டது கிடையாது, விடவே கூடாது. தமிழ்ல கேட்கறீங்களோ உருதுல கேட்கறீங்களோ, ரப்பனா ஆத்தினாவை பைஹார்ட் பண்ணி வைங்க, அரபில எழுதி வைங்க. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வகினா அதாபன்னார் எழுதி வைங்க. எழுதி வச்சு பைஹார்ட் பண்ணுங்க. வராதவங்க எல்லாருக்கும் மோஸ்ட்லி தெரியும், ஆல்மோஸ்ட் தெரியும், ஆனாலும் எழுதி வச்சு பைஹார்ட் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய துஆ. அல்லாஹ் அக்பர். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய திக்ர் துஆ ரெண்டுமே, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, டூ இன் ஒன். துஆவும் அதுதான், திக்ரும் அதுதான். லா இலாஹ அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை, இல்லா அன்த, உன்னை தவிர கடவுள் இல்லை, லா இலாஹ இல்லா அன்த, உன்னை அல்லாது கடவுள் இல்லை, நீ அல்லாது தெய்வம் இல்லை, நீ அல்லால் தெய்வம் இல்லைன்னு பாட்டு படிக்கிறானே அவன் எதையோ கற்சிலையை பார்த்து படிக்கிறான். நீங்க உங்களுடைய ரப்ப பார்த்து படிங்க. லா இலாஹ இல்லா அன்த, நீ அல்லால் தெய்வம் இல்லை, சுப்ஹானக, நீ பரிசுத்தமாகி விட்டாய், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் இறைவா. இதை கேட்டு பாருங்க நீங்க. யூனுசுக்கு இருளிலிருந்து பாதுகாப்பு தந்த இறைவன் தானே இப்போதும் இருக்கிறான். யூனுசுக்கு உயிர் பிச்சை கொடுத்த இறைவன் தானே இப்போதும் இருக்கிறான். ஹஜ்ரத் யூனுஸின் கஷ்டங்களை நிவர்த்தி செய்த அந்த இறைவன் தானே இப்போதும் இருக்கிறான். ஒரு சின்ன கவனக்குறைவில் இறைவனை லேசாக வெறுத்த யூனுஸை மன்னித்த அந்த இறைவன் தானே இப்போதும் இருக்கிறான். ஏன் இங்கே இருக்கக்கூடிய யூனுசுக்கு அவன் கருணை காட்ட மாட்டான்? ஏன் இங்கே இருக்கக்கூடிய நிசாவுக்கு கருணை காட்ட மாட்டான்? அந்த ரப்பு மாறவில்லையே, அந்த ரப்பு எந்த காலத்திலும் மாறவில்லையே, அதே நிலைப்பாட்டோடு தான் இருக்கிறான். அந்த இறைவனிடத்தில் நீங்கள் டூ இன் ஒன்னாக இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன் என்ற அந்த அற்புதமான பதத்தை சொல்லி ஹஜ்ரத் யூனுஸை நெஞ்சில் நிறுத்தி அவருக்கு இரக்கம் காட்டிய என் இறைவனே, எனக்கும் இரக்கம் காட்டு. அவர் மீது கருணை கொண்ட இறைவனே, என் மீதும் கருணை கொள். கடன்கள் கஷ்டங்கள் என்ற இருள்களில் தத்தளிக்கின்ற, கவலைகள் என்ற இருள்களில் தத்தளிக்கின்ற என்னை ஹஜ்ரத் யூனுஸை நீ எப்படி மீன் வயிற்றுக்குள் இருந்து காப்பாற்றினாயோ அதே போல என் கவலைகள், கஷ்டங்கள், என் இருள்கள், என்னுடைய ஆத்ம சுகங்கள், என்னுடைய ஆத்ம துன்பங்கள் அனைத்திலிருந்தும் என்னை காப்பாற்று என்று அல்லாஹ்விடத்தில் கேள். உள்ளத்தில் யூனுஸை நிறுத்து. ஹஜ்ரத் யூனுஸுக்கு அல்லாஹ் தந்த அந்த நிஅமத்தை நிறுத்து. உளமாற கேளுங்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக என்று நீங்கள் ஓத ஆரம்பிக்கும் போதே உங்களுடைய உள்ளமும் புறமும் உணர்ச்சிகளால், அல்லாஹ் என்ற உணர்ச்சியால் தத்தளிக்க வேண்டும். அவர் கடலில் தத்தளிப்பது போல நீங்கள் அல்லாஹ்வின் உணர்வுகளில் தத்தளிக்க வேண்டும். தத்தளிக்கின்ற பட்சத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹஜ்ரத் யூனுஸுக்கு என்ன நிஅமத்தை கொடுத்தானோ அதே போன்றது ஒரு நிஅமத்தை அல்லாஹ் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் தருவார், நிச்சயம் தருவார். அவனுக்கு இதெல்லாம் பாரதூரமே கிடையாது. கஜானா குறைஞ்சிருமா? உனக்கு அள்ளி கொடுக்கறதுனால கஜானா குறைஞ்சிருமா? கிடையாது. அவன் கனி, தேவையற்றவன், நிறைய வைத்திருக்கிறான், அளவிட முடியாத செல்வங்களை வைத்திருக்கிறான்.
அபரிதமான செல்வங்களை வைத்திருக்கான். அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை கேளுங்க. டூ இன் ஒன்னா இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற அந்த பர்டிகுலர் துவாவை கேளுங்க. குறிப்பா இந்த பத்து நாள் நீங்க கேட்க வேண்டிய துவா, அல்லாஹும்ம அஅதிக்னா மினன் நார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன், அல்லது அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். சாதாரணமா அல்லாஹும்ம எல்லாரும் கோரஸா சொல்லு பார்ப்போம். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார், அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் இஸ்தஆத, எவன் ஒருவன் பாதுகாப்பு தேடுகிறான், மினன் நார், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறான், சலாசன், மூன்று முறை பாதுகாப்பு தேடுகிறான். மூன்று முறை இந்த வார்த்தையை சொல்றான், என்ன நரகத்திலிருந்து காப்பாத்து, நரகத்திலிருந்து காப்பாத்து, நரகத்திலிருந்து காப்பாத்துண்டு மூன்று முறை சொல்கிறான். அல்லாஹ் அக்பர். சொன்னாங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நரகம் சொல்கிறது, நரகம் சொல்கிறது, அல்லாஹும்ம யா அல்லாஹ் இஸ்தஈத், நீ பாதுகாப்பு கொடுத்துரு இறைவா, என்கிட்ட அவன் நுழையிறதிலிருந்து பாதுகாத்து பாதுகாத்து பாதுகாப்பை கொடுத்து விடுவேன் இறைவா, என்கிட்ட அவன் நுழையிறதிலிருந்து எனக்குள்ள அவன் நுழைவதிலிருந்து அவனுக்கு பாதுகாப்பை கொடுத்துரு ரப்பேன்னு சொல்லி கேட்குது. யார் ஒருத்தர் மூணு முறை ஓதுறாரோ அவருக்கு இன்னையிலிருந்து ஓதுங்க, தெரியாம இருந்திருக்கும் இவ்வளவு நாளா, இன்னையிலிருந்து ஓதுங்க, அரபியில எழுதி வைங்க, அரபியில ஓதி செந்தமிழில் ஓதுங்க, அரபியில ஓதி தாய்மொழி தமிழ்ல ஓதுங்க, அரபியில ஓதி பழகுங்க. அதுல பெரிய பெனிஃபிட் இருக்கிறது சகோதரிகளே. அல்லாஹ் உங்களை என்னை கபூல் செய்வானாக, நம் முன்பின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பானாக, நம்முடைய எல்லா ஆத்மார்த்தமான ஹலாலான ஹாஜத்துக்களை எல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நான் பட்டியலிட்ட இந்த மூன்றையும் அல்லாஹ் திறம்பட கடைபிடித்து அந்த ரப்பின் பெரும் வெகுமதிகளை பெறுகின்ற பாக்கியத்தை தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.